இப்போ வந்து நான் ஒரு பவர் பாயிண்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து இங்கே யூஎஸ்ஏல எல்லாம் பண்ணுவாங்க, இங்கே தெரியுமா இல்லையான்னு அங்கே தெரியாது. அம், நானும் கவிஷும் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து என் அண்ணன் சொல்லுவான், அவன் பேர் தான் கவிஷ். நான் ஃபர்ஸ்ட் இப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக காட்டுறேன். இது வந்து அஹ், எனக்கு திங்ஸ் I wanted, எனக்கு அம், எனக்கு வேண்டிய திங்ஸ் நான் பண்ணணும்னு. ஃபர்ஸ்ட் வந்து நான் ஐஸ் ஸ்கேட் பண்ணணும்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறம் ஒரு ஏர்பாடு அது வாங்க அது வந்து நான் வாங்கணும்னு நினைச்சேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு பெரிய ஹவுஸ், நாங்கள் ஒரு ஓன் ஹவுஸ் வாங்க போகிறோம். ஆனால் அதை விட பெரிய ஹவுஸ், த்ரீ ஸ்டோரி இல்லைன்னா ஃபோர் ஸ்டோரி அது மாதிரி. அதுக்கப்புறம் ஃபோல்டபுள் ஃபோன். இப்போ வந்து ஆண்ட்ராய்டில் ஃபோல்டபுள் ஃபோன் வந்து வந்திருக்கு. அது வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதை வந்து நான் வாங்கணும்னு இரு- அஹ் இருக்கேன். அதனால நான் ஃபோல்டபுள் ஃபோனுன்னு என்னோட ஃபிஃப்த் இதில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஒரு ஜெயண்ட் ப்ரொஜெக்டர். அதில் வந்து அது டிவி மாதிரி தான், ஆனால் அதில் மீடியா ரூம்னு இங்கே இருக்கு. இங்கெல்லாம் அங்கே வந்து நம்ம ஏதோ ஒர்க் செய்யணும்னா அதில் ப்ரொஜெக்டரில் காட்டலாம் அது மாதிரி. ஆனால் நான் இது ஜஸ்ட்டு ப்ரொஜெக்டர், நான் எதுவும் அதில் ஒர்க்கெல்லாம் பண்ணவே இல்லை. அது எப்படி இருக்கும்னு பார்க்கறதுக்கு நான் வாங்க போகிறேன். அதனால தான் ஜெயண்ட் ப்ரொஜெக்டர் இந்த புது வீட்டில் நாங்கள் வாங்க போகிறோம். அதுக்கப்புறம் a big photo of me. நான் வந்து இந்த இந்த ஃப்ரேமில் ஃபோட்டோ எல்லாம் வச்சுருப்பாங்க வீட்டில், அதே பிக் ஃப்ரேமில் என்னோட ஃபோட்டோ வந்து இருக்கணும். Next a big sofa. And then இந்த பிக் சோஃபா வந்து um, அஹ், நான் இது வரைக்கும் சின்னதாக தான் வச்சுருக்கோம் நாங்கள். ஆனால் இது வந்து இன்னும் பெருசாக வேணும். அதனால தான் பிக் சோஃபா. அந்த புது வீட்டில் பிக் சோஃபா வேணும்ல. அதுக்கப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த ஸ்லைட் ஷோவில் நான் காட்டுறேன். இதோ இதில் பார்த்தீங்கன்னா இதோ உங்க இப்படி வரும். The same thing தான், ஆனால் நான் இப்படி போகக்குள்ள டிஃப்ரெண்ட்டாக அந்த டிரான்சிஷன்ஸ் வரும். ஐஸ் ஸ்கேட், அதுக்கப்புறம் இந்த டிரான்சிஷன் சூப்பராக இருக்கும். அது வந்து நான் செட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஏர்பாட் நான் சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டிரான்சிஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த பிக் ஹவுஸ், அது வந்து ஏரோப்ளேன் மாதிரி அப்படியே போகுது. ஃபோல்டபுள் ஃபோன், அது வந்து கீழே போயிடும். அப்புறம் ஜெயண்ட் ப்ரொஜெக்டர், அது வந்து ரேண்டம் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு அது வந்து எப்படி வேணா போகும். இந்த ஹனி பீ அந்த கூடு மாதிரி கூட போகும். அப்படியே ஃபோல்டபுளாக அப்படியே கசங்கி கீழே போயிடும், எப்படி வேணா. அதுக்கப்புறம் the big photo of me, நான் இந்த ஃப்ரேமில் இருக்குன்னு நினை அது. அதுக்கப்புறம் அது பேப்பர் மாதிரி எப்படி திருப்பி விடும் இந்த டிரான்சிஷனில். இது பிக் சோஃபா. அண்ட் then இந்த இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அது போய்கிட்டு திரும்ப இந்த எண்டுக்கும் வந்தது. The end.